இந்த கவிதையை உங்க கணவருக்கு சொல்லி உங்க அன்பை காட்டுங்க. கணவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து. எந்தன் பதியே என்னில் பாதியே, உன்னில் கண்டேன் அன்னையின் அன்பு, சிந்தையில் கொண்டாய் தந்தையின் கரிசனம், என் வாழ்வின் நதியே என் பார்வை ஒளியே, எண்ணம் புகுந்தாய் வண்ணம் சேர்த்தாய், உன்வழி பாதையில் மலர்கள் மணக்கட்டும், சுகந்தம் கமழட்டும், நல்லொளி பரவட்டும், நலங்கள் விளையட்டும், நினைத்தது நிகழட்டும், இறையருள் சூழட்டும். பல பிறந்த நாள் நீ காண்க, பல்லாண்டு நீ வாழ்க, நிறைவாழ்வு நீ பெற்று நூறாண்டு நீ வாழ்க, நிறைவாழ்வு நீ பெற்று நூறாண்டு நீ வாழ்க. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.